வணக்கம், welcome to Angana samayal. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நம்மளோட பாரம்பரியமான தேங்காய் திரட்டுப்பால். இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. எத்தனை ஸ்வீட் வந்தாலும் இந்த ஸ்வீட்டை அடிச்சுக்கவே முடியாது. அந்த அளவுக்கு நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பரான அந்த ஸ்வீட்டு தேங்காய் திரட்டுப்பால் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பை சேர்த்து லேசாக இது மாதிரி வறுத்துக்குங்க. அடுப்பை மீடியம்லேயே வச்சு இதோட நிறம் மாறி வாசம் வர வரைக்கும் நம்ம வறுத்துக்கலாம். இப்போ பாசிப்பருப்பு நல்லா வறுப்பட்டுருச்சு. இதை நம்ம எடுத்து ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சு இதை நம்ம பவுடராக்கி எடுத்துகிட்டு வரணும். ஒரு சின்ன மிக்சி ஜாரில் நீங்கள் சேர்த்து இது மாதிரி பவுடராக நான் எடுத்துருக்க இது மாதிரி பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அதில் நான் இந்த கப்பால் ரெண்டு கப் அளவுக்கு நல்லா டைட்டான அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்துக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம பொடி பண்ண பாசிப்பருப்பு பவுடரை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டு கூடவே நம்ம துருவி வச்ச தேங்காயை சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ திரும்பவும் அடுப்பில் ஒரு பேனை வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்குங்க. இப்போ நம்ம அரைச்சிக்கிட்டு அந்த தேங்காய் பாசிப்பருப்பு விழுதை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த பச்சை வாசனை போகிற மாதிரி லேசாக கொஞ்சம் வறுத்துக்கிட்டால் போதும். இது ரொம்ப நேரம் வதக்க வேண்டியதில்லை, லேசாக கொஞ்சம் வதக்கிட்டு திரும்ப நம்ம வெல்லத்தை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு வதக்கினா போதும். இப்போ நம்ம வெல்லத்தை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தேங்காய் எடுத்த அதே கப்பாலே ஒரு கப் அளவுக்கு நல்லா ஃபுல்லாக இந்த அளவுக்கு வெல்லத்தை துருவி சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சி வரணும். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இனி கைவிடாமல் கொஞ்ச நேரம் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், உங்களுக்கு இதோட நிறமே மாறி இருக்கு பாருங்கள். நம்ம சேர்த்த தேங்காய் நல்லா வெந்து இந்த பாசிப்பருப்பு எல்லாமே நல்லா வெந்து நிறம் மாறி இருக்குது. இந்த நேரத்தில் கால் கப் அளவுக்கு நான் நெய் எடுத்துருக்கேன். அதில் பாதி அளவுக்கு முதல்ல சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கிட்டே இருக்க வேண்டியது தான். கொஞ்ச நேரம் நீங்கள் கைவிடாமல் இதை கலந்துக்கிட்டே இருக்கணும். இது நல்லா உங்களுக்கு பாத்திரத்தில் ஒட்டாமல் நல்லா சுருண்டு வர வரைக்கும் நீங்கள் கலந்துக்கிட்டே இருக்கணும். இடையில இடையில நீங்கள் இந்த நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்க வேண்டியது தான். இப்போ கொஞ்சம் நெய்யை சேர்த்துக்கலாம். நான் கிட்டத்தட்ட எனக்கு ஒரு பத்து நிமிஷம் ஆச்சு. அது மாதிரி நீங்கள் அடுப்பை மீடியம்லேயே வச்சுக்கிட்டு கைவிடாமல் நீங்கள் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், பாத்திரத்தில் ஒட்டாமல் நல்லா சுருண்டு வந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம ஏலக்காய் பொடியை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய்யை சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதுதான் கரெக்டான பதம். இப்போ நம்ம அடுப்புலேருந்து எடுத்துடலாம் இதை.
இப்போ நம்ம ஒரு சின்ன சாஸ்பேனை அடுப்பில் வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுட்டு கொஞ்சம் முந்திரி பருப்பை இது மாதிரி வறுத்துக்கலாம். இப்போ முந்திரி பருப்பு நல்லா வறுப்பட்டுருச்சு. இதை அப்படியே எடுத்து இப்போ நம்ம இந்த திரட்டிப்பாலில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. பார்க்கும்போதே சாப்பிட்ற மாதிரி இருக்குது பாருங்கள், சாப்பிடணும்னு தோணுது. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. இந்த நெய் நல்லா இதோட கலக்கிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்குங்க. கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம ஒரு பவுலில் எடுத்துக்கலாம். நான் ஒரு இலையில எடுத்து காமிக்கிறேன். இலையில போட்டு சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். நம்ம என்ன தான் நம்ம நிறைய ஸ்வீட் செய்தாலும் இந்த தேங்காய் திரட்டு பாலுக்கு ஈடு இணை எது கிடையாது. பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போது இதோட டெக்ஸ்டர் எவ்வளோ சூப்பராக இருக்குது. சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சட்டுன்னு இந்த மாதிரி ரெடி பண்ணிடலாம். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.